あれ இருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் நுழைகிறார் எனவே பல்வேறு விதமான ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் சிரமங்கள்

வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு அமைகிறது டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்தின் துவக்கத்தில் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை தனுசு ராசியிலும் அதற்கு பிறகு பதினைந்திலிருந்து பதினேழு வரை மகர ராசியிலும் பதினேழிலிருந்து பத்தொன்பது வரை கும்ப ராசியிலும் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஏழு வரை மீன ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது நீச்ச நிவர்த்தி பெற்று இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறார் சந்திரன் அவரது நீச்ச ராசியான விருச்சகராசியிலிருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது மிகப்பெரிய முன்னேற்றம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாத அது பதினேழாம் தேதி முதல் சூரியன் ராசியில் இருந்து மாறி தனுசு ராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க பதினேழாம் தேதியிலிருந்து சூரியன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார் செவ்வாயும் அவரது நட்பு கிரகமாக இருக்கின்றன இந்த வாரம் முழுவதும் சூரியனின் அமைப்பும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது கிரகங்களிலே முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய தருணமாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது திட்டமிடாத காரியங்கள்ல அலைச்சல் சிறப்பு காரிய வெற்றியை உரித்தாக்குகிறாருங்க சூரியன் இந்த வாரத்தின் இறுதியில் இருபதாம் தேதி அன்று முதன்மை சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்று அமருகிறாரு தேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமருவது பல்வேறு விதமான சங்கட பாதிப்புகளை விலக்கி நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிறைந்த காரிய வச்சு கிடைக்க போகிறதுங்க இந்த வாரத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக செஞ்சரிக்கப் போகிறார் எனவே நிறைந்த நன்மை கிடைக்கிறது அதே போன்று மிக வலுவான கிரகமாக பார்க்கக்கூடிய சனியும் மிக அற்புதமாக டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மகர ராசியிலிருந்து ராசிக்கு மாறுகிறாரு தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சனி நன்மைகளை என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது எனவே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போகிறாருங்க கும்பராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சனியின் அமைப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு பல்வேறு விதமான தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய தடைகள் நிதி சார்ந்த போராட்டம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் போன்ற அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்குகிறார் ஏனென்றால் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க ராகுவின் அமைப்பு பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொய்வை விலை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கேதுவும் இந்த சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி கன்னிராசியில் ராகு கேதுவின் அமைப்பை விட குரு சனியின் அமைப்பு மிக வலுவாக மாறக்கூடிய இந்த தருணத்தில் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்தியும் காரிய வெற்றியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தர வருடமாக அமையப்போகிறது இந்த வருடத்தின் இறுதியில் இருக்கக்கூடிய சில வாரங்களில் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமைகிறது என்பதை குறிப்பாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாரு செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சொந்தமாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது பொருள் சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வித்யாகரரும் அறிவுக்கு அதிபதியுமாக திகழக்கூடிய புதன் ரிச்சக ராசியில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் இந்த வாரம் முழுவதும் வாரத்தின் முற்பகுதியில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் புத்த ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்டதை விட புதிய நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றுகிறார் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை தித்திப்பாக பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிடைக்கக்கூடிய பதிலாக பார்க்கப்படுகிறது கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க விருச்சக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் முதன்மை சுபகிரமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று ஆறாம் இடம் ஆகியோக அமர்ந்தாலும் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க எனவே வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் அதீதமாக ஏற்படும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியில் அமர்ந்து தால் விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது அவருடன் இணைந்து சூரியன் போன்ற இந்த தருணத்தில் எதிர்பாராத அதிரடியான பல திருப்பங்களை விருச்சகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இந்த வாரத்தின் இறுதியில் இருந்து நான்காம் இடத்தில் வலுவாக அமர்கிற கும்பராசியின் அதிபதியாக இருக்கிறார் அவர் அர்த்தாஷ்டகஸ்தானத்திற்கு வந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை அதற்கு முன்னதாக இந்த வாரத்தில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான தீர்வாராத நன்மைகள் உத்தியோகம் தொழில் ரீதியாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இனிமையாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு மேலும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் மலைச்சல் ஏற்பட்டாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது நிழல் கிரகங்கள் மிகப்பெரிய அளவுல நிஜ வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன மோற்றக்காரர்களான கேது லாபத்தில் இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் லாபம் நிறைந்து கிடைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக விருச்சக ராசிக்காரர்கள் கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதான் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை